அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களில் முக்கியமான கிரகங்கள் அப்படின்னு சொன்னால் சனி பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான், ராகு கேது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கிரகங்களினுடைய பெயர்ச்சி பெரிதளவில் பார்க்கப்படுவது அப்படின்னு பார்த்தோன்னா rahu ketu பெயர்ச்சியிலையும் சரி, குரு பெயர்ச்சியிலையும் சரி, சனி பகவானினுடைய பெயர்ச்சியிலையும் சரி நாம் அதீத ஆர்வத்தை காட்டுவோம். ஏன்னா இந்த பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா rahu ketu பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நிகழ்ந்து முடிஞ்சிருக்கு. தற்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி நிகழ இருக்கு. சர்ப்ப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிழல் கிரகம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ராகுவும் கேதுவும் க வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே பதினெட்டாம் தேதியும் நிகழப்போகுதுங்க. ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியால் மேஷ ராசியில உள்ளவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் பிரகாசிக்குமா, ராகுவினுடைய இந்த பெயர்ச்சி வந்து நன்மைகளை ஏற்படுத்துமா அல்லது சவால்களை தரப்போகிறதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ராகு கேது பெயர்ச்சியில இருந்து நாம் தாக்கத்தை குறைக்கணும் அப்படின்னா விநாயக பெருமான வழிபாடு பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு இந்த ராகுவின் ராகு கேது பெயர்ச்சியினுடைய தாக்கம் பெரிதளவில் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஓம் கணபதியே நமக அப்படின்னு மூணு முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிவிட்டு இந்த பதிவை கண்டினியூ பண்ணுங்கள். சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பார்த்தோம் அப்படின்னா ராகு கிரகம் கும்ப ராசிக்கும் கேது வந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. சனி பகவான அதிபதியாக கொண்ட கும்ப ராசியில ராகு பெயர்ச்சியானது அப்படிங்கிறத மேஷ ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்க வாய்ப்பு இருக்கிறதாகவே சொல்லப்படுது. அதே மாதிரி திடீர் பண லாபம், முன்னேற்றம், வெளிநாட்டு பயணம் அப்படின்னா பல நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கலாம். ராகுவினுடைய இந்த விளையாட்டு அப்படிங்கிறது வந்து பல விஷயங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையை மாற்ற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் கிடையாது, ராகுவை வந்து ஜோதிடத்துல ஒரு மர்மமான கிரகம் அப்படின்னு மேற்கோள் காட்டப்பட்டிருக்குங்க. அதாவது ராகுவை பற்றி முழுமையாக புரிந்து கொள்வது அப்படிங்கிறது கடினம். ஒரு ராசியில பதினெட்டு மாதங்கள் வரைக்கும் சஞ்சரிப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. சர்ப்ப கிரகமான ராகு மற்றும் கேது எதிரெதிர் ராசிகள்ல அமர்ந்திருக்கும், எப்போதும் வக்ர நகர்வாகவே பின்னோக்கி நகரக்கூடியது. இந்த நிழல் கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே பதினெட்டாம் தேதியும் பெயர்ச்சியாக போகிறாங்க. இந்த பெயர்ச்சியால பார்த்தோம் அப்படின்னா ராகு மீனத்துல இருந்து கும்ப ராசிக்கும் கேது கன்னி ராசியில இருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியும் பிற கிரகங்களினுடைய அமைப்பால பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் சாதகமான நிலை உருவாக வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதிலும் மேஷ ராசியை சேர்ந்தவங்களுக்கு ராகு பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகவும் சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து ஏழரை சனி நடந்துட்டு இருக்குங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ராகுவுடைய இந்த பெயர்ச்சி அவங்களுக்கு உதவியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் பண லாபமும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. இருந்தாலும் தங்களுடைய செலவு நிலையை வந்து அதிகரிக்கும். அத்துடன் வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் செல்ல வாய்ப்புகளும் இருக்கு. மொத்தத்தில் ராகுவினுடைய பெயர்ச்சி தங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அதிர்ஷ்டம் பிரகாசிக்கக்கூடிய வகையில இந்த பெயர்ச்சி தங்களுக்கு அமைய பெறும் அப்படின்னு சொல்லலாம். தடைப்பட்ட வேலைகளில் சில முன்னேற்றங்கள் காணப்படும். இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு வண்டி வாகன சுகம் கிடைக்க பெறுங்க. அதே போல தங்களுடைய வருமானமும் நன்றாகவே இருக்க பெறும். ஆனால் இதற்கு நீங்க கொஞ்சம் அதிகமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். பணியிடத்துல தங்களுடைய மரியாதைக்கு முன்பு இருந்ததை விட மேம்பட்டு காணப்பட வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. தங்களுடைய பல தடைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிடும். தொழிலில் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் தங்களுக்கு லாபம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஆனால் அதற்கு நீங்கள் கொஞ்சம் அதிகமாக போராட வேண்டியும் இருக்கலாம். தங்களுடைய உறவினர்களுடன் உறவுல இருக்கும் கருத்து வேறுபாடுகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. இந்த காலகட்டத்தில் தங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் நீங்கள் மகிழ்ச்சியான ஒரு நல்ல பயணங்களை மேற்கொள்ளலாம். அதாவது ஆன்மீக பயணங்கள் செல்லலாம். உங்களுடைய உற்சாகமும் அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணத்திற்கான திட்டத்தையும் நீங்கள் போடலாம். தொழில இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய உயரங்களை தொடுவீங்க. உங்களுடைய உறவுகள் முன்பு இருந்ததை விட சற்று மேம்பட்டு காணப்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி rahu ketu peyarchi அப்படிங்கிறது குடும்பத்தில் உள்ளவர்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பேச்சிலையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. பல இடையூறுகளை சந்தித்து வந்தாலும் தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு அபிவிருத்தியும் லாபமும் பெருகலாம். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடைய வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் தடைபட்டு கொண்டிருந்த உயர்வுகள் தற்போது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. குடும்பத்தில் தடைபட்டு கொண்டிருந்த திருமணம் போன்ற சுபகாரியங்கள் எல்லாமே தடைகள் விலகி கைகூட ஆரம்பிக்கும். பண வரவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. சுகம் வாழ்வு அமையும். சொந்தமாக வீடு வாகனம் போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகமும் பலருக்கும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். எதுலேயுமே வெற்றி மேலே வெற்றி கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமுடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த குடும்ப பிரச்சனைகளும் தீரப்பெறும்.
பணவரவு பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் ஒரு சுமாரான பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். நியாயமாக வரவேண்டிய தொகை பணவரவு தங்களுடைய கைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல பூர்வீக சொத்து தங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்துக்களில் இருந்த லாபம், பணவரவு அல்லது ஆதாயம் கிடைக்கப்பெறுவீங்க. வருமானம் நிலையாகவே இருக்கும். திடீர் ஆசைகள் அதிகரிக்கிறதுனால அதிக செலவு செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் தோன்றலாம். இந்த விஷயத்துல சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. உத்தியோகத்துல இருந்து வந்த நெருக்கடியான நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க பெறலாம். குரு பகவான் மிகவும் அதிர்ஷ்டமான இடத்துல சஞ்சரிக்கிறதுனால வேலை மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல தங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே சாதகமாகவே முடியும். தற்காலிக வேலை நிரந்தரமாகவும் வாய்ப்புகள் இருக்கு. நல்ல வேலை கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. கூட்டு தொழில் செய்யறவங்க சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பெரிய முதலீடுகளை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் எந்த விஷயமாக இருந்தாலும் அவசரப்படாமல் முடிவெடுக்க வேண்டுங்க. செலவு செய்ய வேண்டும் அப்படின்ற உந்துதலை குறைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல வழிகளில் வந்து சாதகமான நிலைகள் இருக்கலாம். அதிலும் பார்த்தோன்னா பணவரவு, வேலை, காதல், குடும்பம், உடல்நிலை அப்படின்னு அனைத்து பக்கங்கள்லையும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு பார்த்தோன்னா சுப நிகழ்வுகள் அப்படின்னா புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைக்கப்பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பணவரவு ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். இருந்தாலும் ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அரசு பணியில் இருக்கிறவங்க தங்களுடைய பணிகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. குடும்பத்தில் உறவினர்களுடன் இருந்த மனத்தாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்குங்க. உடன் பிறந்தவர்கள் தங்கள் நலனில் அதிக அக்கறையும் காட்டுவாங்க. அதே சமயம் குடும்பத்தில் உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால பொறுமை அப்படிங்கிறது அவசியமாகிறது. கணவன் மனைவிக்கு இடையில கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. காதல் வாழ்க்கையில மகிழ்ச்சி கிடைக்கும். காதல் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றமும் இருக்கும். உடல்நிலை ஓரளவுக்கு சீராக இருக்கும் அப்படின்னாலும் மன அழுத்தம் ஏற்பட செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் பார்க்கும்போது ஒரு ஏற்ற இறக்கமான நிலை வந்து தங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியங்களை செய்து முடிக்கிறதுல காரிய தாமதம் அப்படிங்கிறது வந்து ஏற்பட செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கலாம். மாணவர்களுக்கு உயர்கல்வி கற்க தேவையான பண வசதி கிடைக்குங்க. கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது வெற்றிக்கு உதவும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க சாதுரியமான பேச்சின் மூலமாக முன்னேற்றத்தை காண்பாங்க.
எதிர்பார்த்தபடி நிதி நிலை ஓரளவுக்கு இருக்க பெறலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலான பணிகளை கவனிக்க வேண்டியதாக இருக்குங்க. பொறுப்புகள் அதிகரிக்க செய்யலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க மூலமாக மற்றொரு புறம் டென்ஷன் உண்டாகலாம். அப்படிங்கிறதுனால கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கு இடையில கோபத்தை விட்டுட்டு இதமாக பேசுறதன் மூலமாக நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். சிலர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் திண்டாட வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். தங்களுக்கு தங்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளால் சிறு சில பிரச்சனைகளும் வரலாம். அதற்காக தங்களின் குழந்தைகள் மேலே ஆத்திரம் கொள்ள வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் வரக்கூடிய கஷ்டங்களை தாங்கிக் கொள்ளுங்க.